நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளின் வீடுகளில் தமிழ்நாடு முழுக்க என்ஐஏ சோதனை நடத்தி வருகிறது. தென்னகம் என்ற யூடியூப் சேனலை நடத்தி வரும் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த விஷ்ணு பிரதாப் வீட்டிலும் சோதனை நடைபெற்று வருகிறது. தற்போதைய சோதனைகள் பற்றிய விவரங்களோடு எமது செய்தியாளர் தென்னிலவன் இணைகிறார். தென்னிலவன், யார் யார் வீடுகளில் எல்லாம் என்ஐஏ சோதனை நடத்துறாங்க, எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெற்றுட்டு வருது, இப்ப வரைக்கும் என்ன தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு?
ஆஹ் நிச்சயமாக, அதாவது தமிழகம் முழுவதும் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் பிரமுகர்கள் வீடுகள்ல வந்து என்ஐஏ சோதனையானது நடைபெற்று வருகிறது. ஆஹ் குறிப்பாக சென்னை, கோவை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள்ல வந்து இந்த சோதனையானது காலை நான்கு மணி முதல் நடைபெற்று வருகிறது. ஆஹ் குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை செய்ததாக தான் ஒரு குற்றச்சாட்டை கூறிதான் அந்த அடிப்படையில் தான் இந்த சோதனை என்ஐ என்ஐஏ சோதனையானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கோவை மாவட்டத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா கோவை ஆலாந்துறை பகுதியில் இருக்கக்கூடிய ரஞ்சித் குமார் என்பவரது வீட்டுல வந்து இன்று காலை நான்கு மணி முதல் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வராங்க. இந்த ரஞ்சித் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் தொழில்நுட்ப பிரிவுல வந்து ஏற்கனவே இருந்தவர் என கூறப்படுகிறது. மேலும் பாத்தீங்கன்னா இவர் வந்து அதிக அளவு இந்த இணையதளங்கள்ல வந்து ஆக்டிவா இருக்கக்கூடிய நபர். இந்த காரணத்தினால்தான் இவரது வீட்டுல இந்த சோதனை நடைபெறு. குறிப்பாக பாத்தீங்கன்னா ரஞ்சித்தின் செல்போன்கள் மற்றும் அவரது மடிக்கணினிகள் வந்து காலை நான்கு மணி முதல் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் அவர் எந்தெந்த இணையதளங்கள்ல வந்து ஆக்டிவா இருக்காரு அப்படின்ற அடிப்படையில் தான் விசாரணையும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ரஞ்சித் குமார் பாத்தீங்கன்னா தொடர்ந்து அரசுகள் தொடர்பான விமர்சனங்கள் மற்றும் இந்த எல்டிடி தொடர்பான தகவல்களையும் வந்து அவரது முகநூல் பக்கத்திலே வந்து வெளியிட்டு வந்திருக்கிறாரு. அதே போல காளப்பட்டி பகுதியை சேர்ந்த முருகன் என்பவர் வீட்டிலையும் வந்து என்ஐஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வர மேற்கொண்டாங்க. முருகன் வீட்டுல வந்து தற்போது சோதனையானது நிறைவடைந்திருக்கிறது. அவரது செல்போன் மட்டும் அதிகாரிகள் வந்து பறிமுதல் செய்து எடுத்து சென்றிருக்கிறாங்க. மேலும் இவர்கள் இருவரிடமும் எதற்காக என்ஐஏ சோதனை நடைபெற்றது என்பது குறித்தான முழுமையான விவரங்கள் இதுவரை அதிகாரிகள் தெரிவிக்கவில்லை. ஆனால் இருவரும் வந்து இந்த வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை செய்வது செய்தது தொடர்பாகத்தான் விசாரணை நடைபெற்று வருவதாக தற்போது முதல் கட்ட தகவலானது தெரிவிச்சிருக்கிறாங்க. இருப்பினும் தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் பிரமுகர்கள் வீடுகள்ல வந்து என்ஐஏ அதிகாரிகள் தொடர்ந்து சோதனை மேற்கொண்டு வராங்க.
நன்றி தென்னிலவன். கோவையை பொறுத்தவரைக்கும் தொழில்நுட்ப பிரிவை சார்ந்த ரஞ்சித் குமார் வீட்டில் சோதனை நடைபெற்று வருகிறது. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளின் வீடுகளில் தமிழ்நாடு முழுக்க என்ஐஏ அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். சென்னையிலிருந்து இருக்கக்கூடிய நிலவரம் பற்றி விவரிப்பதற்காக எமது செய்தியாளர் செந்தில் இணைகிறார். செந்தில், சென்னையில நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் யார் யார் வீடுகள் எல்லாம் இந்த சோதனை நடைபெறுகிறது, இதுவரைக்கும் ஏதேனும் கைப்பற்றப்பட்டிருக்க ஆவணங்கள், விவரங்கள் என்ன?
தடை செய்யப்பட்ட அமைப்பான விடுதலை புலிகள் அமைப்பிடமிருந்து நிதி நிதியுதவி பெற்றதாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தற்போது தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சென்னை உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் யூடியூபர்களாக செயல்படக்கூடிய தென்னகம் விஷ்ணு, சாட்டை துரைமுருகன் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் வீட்டில் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. சென்னையை பொறுத்தமட்டில் இன்று காலை வளசரவாக்கத்தில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ஏற்கனவே தங்கியிருந்த ஒரு இடத்துக்கு சென்று என்ஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். தற்போது அவர்கள் அங்கு இல்லை என தெரிவிக்கவே அவர்கள் தற்போது மதுரவாயல் பகுதியில் இருப்பதால் அந்த பகுதிக்கு தற்போது என்ஐ அதிகாரிகள் சென்றிருக்கிறார்கள். இதே போல கொளத்தூர் நேர்மை நகரிலும் பாலாஜி என்பவர் வீட்டில் தற்போது சோதனை நடைப நடப்பதாக என்ஐ அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அது தொடர்பான முழு விவரங்களும் இன்னும் சற்று நேரத்தில் வெளிவரும். சென்னையை பொறுத்தமட்டில் தற்போது இரண்டு இடங்களில் தற்போது என்ஐ அதிகாரிகள் முகாமிட்டிருப்பதாக தெரிவிக்கிறார்கள். இவர்கள் கொடுக்கும் தகவலின் அடிப்படையில் அடுத்தடுத்த இடங்களில் இந்த சோதனையானது விரிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.